தனது பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு திடீர் உத்தரவு போட்ட ஜனாதிபதி அனுர, நான் படகிலும் செல்ல தயார் என்று கூறிய அதிரடி இந்திய ஊடகங்களில் பேசு பொருளான விடயம். அனுர வருகையால் யாழில் கிளம்பிய சர்ச்சை, தையிட்டி விகாராதிபதியிடம் வாங்கிய ஆசீர்வாதம், தமிழ் மக்களை கோபப்படுத்திய சம்பவம் பதிவு. புலிகளின் காலத்தில் நடந்த பாரிய சம்பவம், மஹிந்தவை நானூறு ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும், சரத் பொன்சேகா அவிழ்த்துவிடும் மறைக்கப்பட்ட சம்பவம். உடல்நிலை தேறி முதல் வீடியோ பதிவை வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் கூறிய முக்கிய விடயம் இதுதான். விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்படவில்லை, நாமல் ராஜபக்ஷ வாக்குமூலம். கருத்தியல் ரீதியாக உயிர் வாழும் புலிகள். வவுனியாவில் கோர விபத்து, நான்கு வயது குழந்தை உட்பட மூவர் மருத்துவமனையில். பிள்ளைகளை உள்ளே விட்டு வெளியே பாய்ந்து தப்பிய தகப்பன். முல்லைத்தீவுக்கு ஜனாதிபதி அனுர விஜயம், தயாரான யுத்த பூமி. யாழில் அனுர நின்றபோது செம்மணியில் நேற்று ஒன்பது எலும்புக்கூடுகள் அடையாளம், வெளியான காணொளி. தமிழர் பகுதி பாடசாலை ஒன்றில் தீ விபத்து, எரிந்து கருகிய பெறுமதியான உபகரணங்கள். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று காலை வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலை கச்சதீவுக்கும் அவசர பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். கச்சதீவு விவகாரம் தொடர்பில் கேட்டறிந்து கோபமடைந்த ஜனாதிபதி அனுர திடீர் விஜயமாக குறித்த தீவுக்கு சென்றிருந்தார். அண்மை காலமாக கச்சதீவை வைத்து அரசியல் பேசி வரும் இந்திய அரசியல்வாதிகளின் கருத்துக்களுக்கு செருப்படி கொடுக்கும் வகையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வரலாற்றில் எந்த ஜனாதிபதியும் பயணம் செய்யாத குறித்த கச்சதீவுக்கு ஜனாதிபதி அனுர பயணம் செய்தமை மேலும் குறித்த செய்தியை பேசுபொருளாக மாற்றியுள்ளது. வடக்குக்கு இருநாள் பயணமாக நேற்று வருகை தந்த ஜனாதிபதி மாலை ஐந்து மணியளவில் ஊர்காவற்றுறையிலிருந்து கடற்படையின் நான்கு படகுகளில் கச்சதீவுக்கு பயணம் மேற்கொண்டார். கச்சதீவை பார்வையிட்ட ஜனாதிபதி மாலை ஆறு மணிக்கு மீண்டும் யாழ்ப்பாணம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்தார். இதேவேளை தமிழகத்தில் அரசியல்வாதியாக உருவெடுத்துள்ள நடிகர் விஜய் அண்மையில் கச்சதீவை மீளப்பெற வேண்டும் என்ற சர்ச்சைக்குரிய பேச்சின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கச்சதீவுக்கு பயணித்திருந்தமை அரசியல் ரீதியில் பெரிதும் பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு இருக்கையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஒரு நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி கச்சதீவு இலங்கைக்கு உரியது, அதை வேறு யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என்றும் வலியுறுத்தி கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் வந்து இனவாதம் வேண்டாம் என பேசும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இனவாதமாக செயற்படும் தையிட்டி விகாராதிபதியிடம் ஆசீர்வாதம் வாங்கியமை சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் மண்டை தீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்துக்கான நேற்றைய அடிக்கல் நாட்டு விழாவில் சர்வமத தலைவர்கள் வரிசையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திசவிகாரையின் விகாராதிபதியும் கலந்து கொண்டார். இதன் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டார். தையிட்டி விகாரை அகற்றி காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அது தொடர்பில் கிஞ்சித்தும் கரிசனை கொள்ளாமல் ஜனாதிபதி செயற்பட்டமை காணி உரிமையாளர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
அண்மையில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டி விவகாரம் பேசப்பட்ட பொழுது எவ்வித பதிலும் பேசாமல் மௌனமாக இருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விகாரைக்கு மாற்றுக் காணிகளை வழங்க துணை போகிறாரா என்கின்ற பலத்த கேள்வி எழுந்துள்ளது. மக்கள் காணி மக்களுக்கு என்று அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என பேசும் ஜனாதிபதி அது தொடர்பில் உண்மையாகவே செயற்படுகிறாரா என காணி உரிமையாளர்கள் பலரும் விசனம் வெளியிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நானூறு ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும் என பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். ராஜபக்சவின் இரண்டாயிரத்தி பத்து ஆட்சி காலத்தில் கடுமையான ஊழல்கள் இடம்பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிகழ்வொன்றில் பேசிய முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அடுத்தடுத்து வந்த இலங்கை தலைவர்களையும் விமர்சித்துள்ளார். அவர்களுக்கு தேசிய வளர்ச்சிக்கான தொலைநோக்கு பார்வை இல்லை என்றும் கூறியுள்ளார். சிங்கப்பூரின் லீ குவான் you, மலேசியாவின் மகாதீர் முகமது மற்றும் ருவாண்டாவின் ஜெனரல் ஜுவனில் போன்ற சர்வதேச பிரமுகர்கள் ஊழலுக்கு எதிராக வலுவான நிலைப்பாடுகளை எடுத்துள்ளதாக சரத் பொன்சேகா தெரிவித்தார். உகண்டாவில் இருந்து திருப்பதிக்கு பறக்க ஒரு தனியார் ஜெட் விமானம் அழைக்கப்பட்ட நிகழ்வையும் சரத் பொன்சேகா நினைவுபடுத்தினார். ராஜபக்சவின் தலைமையில் சீனாவுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அரசமுறை பயணத்தின் பொழுது அறுபத்தைந்து பேர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் அதிகாரப்பூர்வமாக அழைத்துச் செல்லப்பட்டதாக சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நடவடிக்கைகளையும் சரத் பொன்சேகா விமர்சித்துள்ளார். இருப்பினும் அதிகாரிகளை பொறுப்புக்கூற வைப்பதில் தற்போதைய நிர்வாகம் வகுத்த முன்னுதாரணத்தை தாம் ஆதரிப்பதாகவும் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் தலைவிதியை பார்ப்பது தமக்கு வருத்தமாக இருக்கிறது. அவரே தம்மை அரசியலுக்கு அழைத்து வந்தவர். எனினும் அவருடைய கைது விடயத்தில் நடப்பு அரசாங்கம் மேற்கொண்ட முன்னுதாரணத்தை தாம் ஏற்றுக்கொள்வதாக பொன்சேகா கூறினார். அதன் முன்னுதாரணத்தின் அடிப்படையில் ராஜபக்ஷ போன்ற ஒருவருக்கு சுமார் நானூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். தான் கைது செய்யப்பட்ட பொழுது தனக்கு உதவிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். தனது வீட்டில் இருந்து வீடியோ இணைப்பு மூலம் கருத்து வெளியிடுகையில் மேற்கண்டவாறு நன்றியை தெரிவித்தார். நான் கைது செய்யப்பட்ட பொழுது என்னுடன் நின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றாவது ஒரு நாள் உங்களை சந்திப்பேன் என்று நம்புகின்றேன். இவ்வாறு அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்பொழுது மருத்துவ மேற்பார்வையில் வீட்டில் ஓய்வெடுத்து வரும் நிலையில் மீண்டும் நன்றி கூறுகிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இன்னும் கருத்தியல் ரீதியில் தோற்கடிக்கப்படவில்லை என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளுக்காக சர்வதேசத்தில் நினைவகம் அமைக்கப்படுகிறது என்றும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், இந்த நாட்டில் பயங்கரவாதத்தை இல்லாதொழித்து நாட்டு மக்களுக்கு உயிர் பயமின்றி வாழ்வதற்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்திய படையினர் மீண்டும் வேட்டையாடப்படுகிறார்கள். புலிகள் அமைப்பு கட்டமைப்பு ரீதியாக தோற்கடிக்கப்பட்டாலும் அதன் பிரிவினைவாத கருத்தியல் இன்னும் முடிவடையவில்லை. விடுதலை புலிகளுக்காக சர்வதேசத்தில் நினைவகம் அமைக்கப்படுகிறது. ஆனால் படையினருக்கு அமைத்தால் அதை இனவாதமாக காட்ட முற்படுகிறார்கள். முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர் சிறை வைக்கப்பட்டுள்ளார். அடையாள அணிவகுப்பில் புலி உறுப்பினர் ஒருவர் சாட்சியம் அளித்துள்ளார். இப்படியான நிலை வருமென அந்த கடற்படை தளபதி நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார். இப்படியான நிலைமை இங்கே நிலவிக் கொண்டிருக்கிறது. எமது நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் காக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு வயது குழந்தை உட்பட மூவர் காயமுற்று வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று மாலை இடம்பெற்ற விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி பயணித்த ரயில் வவுனியா பிரதான ரயில் நிலையத்தை அடைந்து அங்கிருந்து புறப்பட்டு யாழ் நோக்கி பயணித்தது. இதன் பொழுது வவுனியா மன்னார் பிரதான வீதியில் உள்ள பாதுகாப்பான ரயில் கடவையில் சென்று கொண்டிருந்த போது வீதியால் பயணித்த வட்டா வாகனத்தை மோதி தள்ளியது. விபத்தில் வாகனத்தில் பயணித்த கணவன், மனைவி மற்றும் அவர்களின் நான்கு வயது குழந்தை ஆகியோர் காயமுற்ற நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பயணித்த வாகனம் கடும் சேதத்துக்குள்ளாகியுள்ளது. இதேவேளை விபத்து இடம்பெற்ற கடவையில் ஊழியர் ஒருவர் இருபத்தி நான்கு மணி நேரங்களும் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார். வழமையாக அந்த கடவை ஊடாக ரயில் செல்லும் போது மூடப்படுகின்ற பாதுகாப்பு கதவு மூடப்படாமை காரணமாக இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டுள்ளது. விபத்தால் அரை மணி நேர தாமதத்துக்கு பின்னர் ரயில் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தது. சம்பவ இடத்துக்கு சென்ற வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்யவுள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதை முன்னிட்டு முன்னெடுக்கப்படவுள்ள செயல் திட்டங்களின் ஆரம்ப நிகழ்வுகளை ஆரம்பித்து வைப்பதற்காக அவர் முல்லைத்தீவுக்கு இவ்வாறு விஜயம் செய்யவுள்ளார். இதன் பொழுது முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்துக்கான புனரமைப்பு பணிகளை ஜனாதிபதி ஆரம்பித்து வைக்கவுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று அகழ்வின் பொழுது ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் நாற்பதாம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் பொழுது ஒன்பது எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளின் எண்ணிக்கை இருநூற்றி பதினெட்டாக அதிகரித்துள்ளது. மேலும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட ஏழு மனித எலும்புக்கூடுகள் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை மொத்தமாக நூற்றி தொன்னூற்றி எட்டு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மூதூர் மத்திய கல்லூரியின் களஞ்சிய சாலையில் நேற்று பகல் தீப்பரவல் ஏற்பட்டு பாடசாலை உபகரணங்கள் எரிந்து சாம்பலாகியுள்ளன. குறித்த விபத்து சம்பவத்துக்கு மின்னொழுக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. தீ பரவியதை அடுத்து பொதுமக்கள், பிரதேச சபை ஊழியர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் இணைந்து நீரை கொண்டு தீயை அணைத்து தீப்பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். சுமார் அரை மணி நேர போராட்டத்தின் பின்னர் தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் பொழுது மூதூர் மத்திய கல்லூரியின் களஞ்சிய சாலையில் காணப்பட்ட கதிரை மேசை, ஏனைய பெறுமதியுடைய பல உபகரணங்கள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளன. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு திடீர் உத்தரவு போட்ட ஜனாதிபதி அனுர, நான் படகிலும் செல்ல தயார் என்று கூறிய அதிரடி இந்திய ஊடகங்களில் பேசு பொருளான விடயம். அனுர வருகையால் யாழில் கிளம்பிய சர்ச்சை, தையிட்டி விகாராதிபதியிடம் வாங்கிய ஆசீர்வாதம், தமிழ் மக்களை கோபப்படுத்திய சம்பவம் பதிவு. புலிகளின் காலத்தில் நடந்த பாரிய சம்பவம், மஹிந்தவை நானூறு ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும், சரத் பொன்சேகா அவிழ்த்துவிடும் மறைக்கப்பட்ட சம்பவம்.
உடல்நிலை தேறி முதல் வீடியோ பதிவை வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் கூறிய முக்கிய விடயம் இதுதான். விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்படவில்லை, நாமல் ராஜபக்ஷ வாக்குமூலம். கருத்தியல் ரீதியாக உயிர் வாழும் புலிகள். வவுனியாவில் கோர விபத்து, நான்கு வயது குழந்தை உட்பட மூவர் மருத்துவமனையில். பிள்ளைகளை உள்ளே விட்டு வெளியே பாய்ந்து தப்பிய தகப்பன். முல்லைத்தீவுக்கு ஜனாதிபதி அனுர விஜயம், தயாரான யுத்த பூமி. யாழில் அனுர நின்றபோது செம்மணியில் நேற்று ஒன்பது எலும்புக்கூடுகள் அடையாளம், வெளியான காணொளி. தமிழர் பகுதி பாடசாலை ஒன்றில் தீ விபத்து, எரிந்து கருகிய பெறுமதியான உபகரணங்கள்.